அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த நடைமுறைகளையும் செயல்களையும் அதிகமாக இந்த சமூகத்தில் கொண்டு சேர்க்கிற இடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள். நபியின் மனைவி, குடும்பத்தோடு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் நெருக்கம் எப்போதுமே இருப்பதுண்டு. அதிலும் குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோடு ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிப்பட்ட நெருக்கத்தை கொண்டிருப்பார்கள். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களின் தொழுகை, அவர்களின் பிரார்த்தனை எல்லாவற்றையும் குறித்து அருமையான தகவல்களை பரிமாறும் இடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள். இங்கே ஆயிஷா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஒரு விசேஷமான துஆ ஒன்றை செய்வார்கள். தொழுகையிலே அதிலும் குறிப்பாக அத்தஹியாத்தில் அந்த துஆவை காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நித்தமும் எல்லா தொழுகையிலும் ஓதுகிற பழக்கம் இருந்தது. அது என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஊது பிகா மினல் மஅஸமி வல் மக்ரமி. இந்த பிரார்த்தனை, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான தொழுகையில், சுன்னத்தான தொழுகையில், ஃபர்லான தொழுகையில் அத்தஹியாத்திலே ஓதுகிற பழக்கம். அத்தஹியாத்திலே நிறைய துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறார்கள். இது ஒரு பொருள் சொல்லி உள்ள ஒரு துஆ. என்ன பொருள்? அல்லாஹுவே, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டு விஷயங்களில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள். தொழுகையிலே கேட்கிற துஆவுக்கு தனி பவர் இருக்கிறது. தொழுகையிலே கேட்கிற துஆ மறுக்கப்படுவதில்லை. அதிலும் அத்தஹியாத்துக்குள்ளே இருந்து அகிலத்தின் அருட்கொடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த துஆ ரொம்ப பெரிய அங்கீகாரம். மிக பிரமாதமான மிகவும் அவசியமான ரெண்டு விஷயத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள். முதல் விஷயம், ரப்பே மினல் மஅஸம், நான் பாவ சூழலில் அடிமைப்படுவதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. பாவ பெருக்கில் நான் விழுந்து விடக்கூடாது. சூழ்நிலைகள் என்னை பாவத்தில் கொண்டு தள்ளிவிடக்கூடாது. பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டார்கள். யக்ஃபிர் லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாவமே இல்லை, மன்னிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்வான். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தில் ஈடுபடுவதிலிருந்து, பாவங்கள் என் வாழ்க்கையில் ஏற்படுவதிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக. அப்படியானால் அந்த துஆ உங்களுக்கும் எனக்கும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பிரார்த்தனை. எப்போதுமே பாவத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். பார்க்கும் இடமெல்லாம் பாவ சூழல்கள், எங்கே சென்றாலும் பாவம், சந்திக்கும் இடங்களில், பார்வைப்படும் இடங்களில், நாலு பேரோடு பேசுகிற இடங்களில் நம்மை சுற்றி பாவ சூழல்கள் அதிகம் இருக்கிறது. நாம் பாவத்தில் விழுவதற்கான ஏற்பாடுகள் நிறைய இருக்கிறது. எப்படியும் தப்புவதற்கு ரொம்ப சிரமம். நாலு பேர்கிட்ட போய் பேசினா கூட பாவ செய்திகள், யாரையாவது ஒருத்தரை குறை சொல்லி விடுகிறார்கள், யாரையாவது தப்பாக பேசி விடுகிறார்கள். நாம் சந்திக்கிற இடம், பழகுகிற இடம், இன்னும் தொழில்துறைகளுக்குள்ளே வந்தால் அங்கேயும் நிறைய பாவங்கள், ஏமாற்றுகள், மோசடிகள். குடும்பத்துக்குள்ளே வந்தால் அங்கேயும் நிறைய பாவங்களும் தவறுகளும், வரம்பு மீறுதல், மனைவியோடு பிள்ளைகளோடு, இப்படி உண்ணும் இடத்திற்கு வந்தால் ஹராம்கள் கலந்து விடுகிறது. ஆக பாவம் என்பது நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கிறது. அதில் எந்த ஒன்றிலும் நான் அகப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. என் உணவிலே என் உடைகளிலே, என் உணவு பார்வையில், என் செயல்களில், என் குடும்ப பழக்கங்களில், தொழில் துறைகளில் நான் பாவத்தின் அடிமையாகி விடாமலும் பாவத்தில் பலியாகி விடாமலும் ரப்பே என்னை பாதுகாப்பாயாக என்ற துஆவை, பாதுகாப்பு துஆவை பூமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்திலே ஓதும் பழக்கம் எப்போதும் இருந்தது. இரண்டாவது ஒல் மக்ரமி, நான் கடனாளியாக ஆகுவதிலிருந்து பாதுகாப்பாயாக. ரொம்ப பிரமாணமான துஆ. கடன் என்னை முங்கி வைத்துக் கொள்ளக்கூடாது, கடனுக்குள்ளாம் நான் அகப்பட்டு விடக்கூடாது. ரொம்ப ஆபத்தானது கடன். இன்றைக்கு செழிப்பாக இருக்கிற பல பேர் கடனுக்குள்ளேயே இருக்கிறார்கள். வியாபாரிகள் பல பேர் கடனுக்குள்ளேயே இருக்கிறார்கள். பெரிய பெரிய முதலாளிகளும் கடனுக்குள்ளேயே இருக்கிறார்கள். கடன் வாங்குறாங்க, கொடுக்கிறாங்க, வாங்குறாங்க, கொடுக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. ஒரு நாள் எங்கோ பணம் லாக்காகி விடுமையானால் அவர் கடனாளியாகவே தங்கி விடுகிறார். வெளியே வர முடியாத சூழல். தொழில்துறைகள் அப்படித்தான், இங்கே வாங்கி அங்கே கொடுப்பது, வாங்கியிருப்போம் கொடுப்போம், இங்கே கடன் நின்று கொண்டே இருக்கும். பேங்கில் கடன், வீட்டில் கடன், பொருளில் கடன், வியாபாரிகளிடத்தில் கடன். ஆக கடன் என்பது பாதுகாப்பு தேடப்பட வேண்டும். அதிலிருந்து என்றைக்கும் நாம் வெளியே வர வேண்டும். கடன் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத தொழில், கடன் இல்லாத பொருளாதாரம், அது ஒரு பெரிய கிஃப்ட். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு பெரிய அரசு பணிகளில் இருப்பவர்கள் கூட ஒரு 15-20 நாள் அந்த வருமானங்கள் 20ஆம் தேதிக்கு மேல் கடன் வாங்கும் நிலைகள். இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் கடன் என்பது எங்கோ ஒரு இடத்தில். ஆனால் என்ன பிரச்சனை? கடனாளியாக மௌத்தாகிவிடக்கூடாது. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. மௌத்து எப்போது நமக்கு தெரியுமா? கடனாளியாக மௌத்தாக கூடாது. மௌத்து எப்போது? அப்படியானால் ஒவ்வொரு நிமிடத்திலும் மரணத்திற்கு நான் தயாராக வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்திலும் கடன் இல்லாமலும் இருக்க வேண்டும். நம்ம நாளைக்கு கடனை பூரா ரிலீஃப் பண்ணிடலாம் மௌத்தாகிறதுக்கு முந்தி. மௌத்தினுடைய தேதி தெரியாது, நம்மை அறியாமல் நம்முடைய கட்டுப்பாட்டை தாண்டி. நோயெல்லாம் இல்லை, சும்மா ராத்திரி படுத்தாரு, காலையில் எஞ்சிக்கல, அவ்வளவுதான். மௌத்துக்கென்று ஒரு பெரிய காரணம் வேண்டியதில்லை. நேரம் முடிந்தால் மரணம் வந்து விடும். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை கூட எப்போதும் எந்த ஜனாசா வந்தாலும் அல்ல அலைஹி தைன், அவர் மீது கடன் இருக்கிறதா, அவர் கடன் வாங்கியிருக்கிறாரா இல்லை என்றால் தொழுகை நடத்துவார்கள். கடனாளியா, நான் தொழுகைக்க மாட்டேன். சல்லு அலா சாஹிபிஹி, நீங்களே தொழுங்கள். என்ன யாரும் சொல்லலாம், அவர் தாங்கள் தொலை வைத்தால் தானே பாக்கியம். அவர் கடனாளியாக போய்விட்டாரே, இவர் யாரிடத்தில் கடன் வாங்கினாரோ அவர் எவ்வளவு சங்கடப்படுவார்.
இன்றைக்கெல்லாம் நிறைய இடங்களில் பெற்றோர்கள் தந்தை கடன் வாங்கியிருக்கிறார், கொடுப்பதாக வாக்களித்திருக்கிறார், ஆனால் அவர் மௌத்தாயிட்டார். மக்கள்கிட்ட போய் கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அது அத்தா வாங்கின கடன், அத்தாட்ட தான் கேட்கணும், அத்தா கபருக்கு போயிட்டாரு. மார்க்கம் என்ன தெரியுமா? மார்க்கம் என்ன தெரியுமா? அவர் சொத்தை பிள்ளைகள் எடுக்கக்கூடாது. கடனை நிறைவேற்றியதற்கு பின்னால் தான் மிம்பாதி வசியத்தின் அவுதைன் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான். சொத்து மகனுக்கு சொத்து உண்டு, மகளுக்கு சொத்து உண்டு, மனைவிக்கு சொத்து உண்டு, மனைவியின் சொத்தில் கணவனுக்கு பங்கு இருக்கிறது, பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எப்போது? மிம்பாதி வசியத்தில் அல்லாஹ் சொன்னான். எப்போ சொத்தை எடுக்க முடியும்? அவுதைன், கடன் இருந்தால் கடனை கொடுத்து விட்டு கடன் அடப்பட்ட பின்னால் தான் இருக்கிற சொத்தை வாரிசுகள் எடுக்க முடியும். இன்றைக்கு வாரிசுகளின் நிலை என்ன? எங்க அத்தா வாங்கின கடனுக்கு நான் பொறுப்பில்லை, அப்படியானால் அத்தா வச்சு போன சொத்துக்கு நீ தகுதி இல்லை என்று சொன்னது சரிய. நீ தகுதியே இல்லை, நீ மகன் தான், உனக்கு சொத்து கிடையாது. எது வரைக்கும்? அந்த கடன் அடப்படுகிற வரையிலும். அத்தாவுடைய கடனை நான் அடைக்க மாட்டேன், சொத்து எனக்கு சொந்தம் என்று கொண்டாடுபவர்கள் குர்ஆனுக்கு மாற்றமானவர்கள், ஹதீஸுக்கு மாற்றமானவர்கள், ஷரியத்தை மீறுகிறவர்கள். எத்தனை குடும்பங்களில் வாக்கள் கொடுத்து எழுத்து மூலமாக நிறைவேற்றுவேன் சொல்லியிருக்கிறார், தொழிலுக்காக வாங்கியிருக்கிறார். அவர் திடீர்னு மூத்தா போயிட்டார்னா அந்த கடன் ஏதோ அனாதை கடன் போல. பிள்ளைகள் மறுக்க கூடாது, மறுக்கும் அனுமதி இல்லை. அவருக்கு சொத்தே இல்லாட்டா கூட பிள்ளைங்க கொடுக்கணும். அதான் பெருந்தன்மை, தகப்பனுக்காக செய்யற கடமை. அவர் சொத்து வச்சுட்டு போயிருக்கிறார், அவர் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறார். 2 லட்சம் கடன், 50 லட்சம் கடன், 25 லட்சம் கடன். அந்த கடனை கொடுக்கிறதுக்கு பிள்ளைங்க தயார் இல்லை என்று சொன்னால் அந்த 1 கோடி சொத்தை கடனை கொடுக்காம இவர்கள் தங்களுக்கிடையே பங்கு வைக்க கூட மார்க்கம் அனுமதிக்காது. ஆக இன்றைக்கு மார்க்க கட்டுப்பாடுகளை எல்லாம் தாண்டி நடக்கும் நிலை ஏற்பட்டதால் ஷரியத்திற்கே ஒரு பாதிப்பு வந்து நிற்கிறது. நாடு சூழல் எங்கோ போகிறது. நமக்கிடையே மார்க்கத்தை பேணுவதில் பல பேர் தன் மனோ இச்சைக்கு பின்னால் போய்விட்ட காரணத்தினால் மார்க்க கடமைகளை நிறையவே குறைவு செய்து விட்டதால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சோதிக்கிறான். திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அப்படியானால் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கடனாளியா, நான் தொலை வைக்க மாட்டேன். சஹாபாக்கள் யாராவது முன்வந்து அந்த கடனை நான் பொறுப்படுத்துகிறேன் என்று சொல்ல போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைப்பார்கள். அப்படியே இங்கே சொல்லும் செய்தி ரொம்ப முக்கியம்.
கடன்கிறதுல இருந்து நம்ம ஹயாத்திலேயே சரியாயிடும். நம்ம பையங்க கூட மக்கள் கூட அதுல தவறு செய்திருவாங்க. நம்ம லைஃபை கடன் இல்லாமலேயே கொண்டு போகணும். கடன் இல்லாத வியாபாரம், கடன் இல்லாத வருமானம், கடன் இல்லாமல் குடும்பத்தை நடத்துவது. கடனை வாங்கி சுமைக்கு மேல் சுமையை சேர்த்து அதுக்கு வட்டி கட்டி பிரச்சனையை பண்ணி ஹராமுக்கு மேல் ஹராமை சம்பாதித்து அல்லாட்ட போய் என்ன பதில் சொல்ல போகிறோம்? இங்கே காத்தமுன் நபியின் அத்தஹியாத்திலே உட்கார்ந்து கேட்கிறார்கள், வஅஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், நான் கடனாளியாக ஆகுவதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்ற துஆவை கேட்கிறாங்க. அப்போது ஹதீஸிலே இன்னொரு செய்தி, காலலஹு காயில், நபி பெருமானாரிடத்தில் ஒருவர் கேட்டார், மாக்ஸர மாத்தஸ்தார் ஈது மினல் மகரம், நாயகமே தாங்கள் அதிகமாக கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுறீங்களே ஏன்? நபியிடத்தில் ஒருத்தர் கேட்கிறார், தாங்கள் அதிகமாக தொழுகையிலே துஆவிலே எப்ப துஆ கேட்டாலும் அல்லாஹ் என்னை கடனாளி ஆக்கிறாதுன்னு கேட்கிறீங்களே, ஏன் அப்படி தாங்கள் அதிகமாக துஆ செய்கிறீர்கள் என்று ஒருவர் கேட்டார். இதுவும் புகாரி ஷரீஃபிலேயே வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் ரொம்ப முக்கியம். இன்னர் ரஜுலா இதா கரிமா ஹதஸா வ கதபா வஅதா வ அஹ்லஃபா. மனிதன் கடனாளியானால் அவன் பாவம் செய்வான், தப்புக்கு மேல தப்பு. என்ன தப்பு? ரெண்டு தப்ப சொல்றாங்க. அவன் கடனாளி ஆகிவிட்டால் பேசினால் பொய் சொல்வான், பேசினால் பொய் சொல்வான். யாராவது அந்த கடனை கேட்டு நான் வச்சிருந்தேன் தரேன்னு வச்சிருக்கேன் நாளைக்கு தந்துடுறேன், பேச ஆரம்பித்தாலே பொய் பேச ஆரம்பிப்பான் கடனாளி. அடுத்து ரெண்டாவது வஅத அஹ்லஃபா, வாக்களிப்பான், மாறு செய்வான், வாக்க காப்பாற்ற மாட்டான். வாங்கும்போது கரெக்டா தந்துருவேன், அவ்வளவு கனிவா அவ்வளவு பணிவா வாங்குறவங்க. அதை போய் நம்ம கேட்கிற போது அவங்க நடந்து கொள்கிற விதம், முகத்தை சுளிக்கும் விதம் வருத்தத்திற்குரிய விதம். கேட்கும் போது பணிவு, கேட்கும் போது கெஞ்சுதல். டேட் வந்துச்சு கொடுக்க மனசு வர்றது இல்லை, கேட்டால் கோபம், மனம் உளைச்சல். இங்கே பெருமானார் ரெண்டு தவறை சொல்கிறார்கள். ஒருவன் கடனாளியானால் அவன் பேசும்போது பொய் சொல்வான், வாக்களித்தால் மாறு செய்வான். இந்த தன்மை அவன் ஏற்பட்டுடும். பேசினால் பொய் சொல்வதும் வாக்களித்தால் மாறு செய்வதும் முனாஃபிகீன்களின் அடையாளம் என்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இங்கே அன்னை ஆயிஷா அறிவிக்கும் இந்த ஹதீஸ் ரொம்ப பாடத்துக்குரிய ஹதீஸ். இந்த துஆவை ஞாபகம் வச்சுக்கங்க. நாம நபி அவங்க கேட்கிறார்கள் என்றால் நாம ரொம்ப தகுதி.
சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனாளியாக ஆகப் போவதில்லை, பாவத்தில் முங்கப் போவதில்லை. அந்த ரெண்டையும் தொழுகைக்குள்ளே பாதுகாப்பாக கேட்டிருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கும் எனக்கும் இந்த சமூகத்திற்கும் பாடமாக கேட்கிறார்கள். நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த உயிரோட்டமான பாதுகாப்பு துஆவை காலமெல்லாம் கேட்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக் மினல் மஅஸம் வல் மக்ரம். ரப்பே, நான் கடனாளியாகுவதிலிருந்தும் பாவ செயலுக்கு உரியவனாக ஆகுவதிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக என்ற பரக்கத்தும் பாக்கியமும் அருளும் நிறைந்த துஆவை, ரொம்ப ரொம்ப அவசியமான துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே கேட்டார்கள் என்று அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா இங்கே ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களில் பலியாகி விடாமல் பாதுகாப்பானாக. கடனாளியாக வாழ்வதிலிருந்தும் கடன் வாங்கும் நிலைக்கு ஆளாகுவதிலிருந்தும் கடனாளியாக மரணிப்பதிலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. ஹயாத் வரையிலும் பரக்கத் செய்வானாக. நிம்மதியான வாழ்க்கையை தருவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவை என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.